அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்குப்பா. விருப்பம் உள்ள மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னைக்கான டே நம்ம இந்த மீண்டும் ரோந்து வாகனத்தில் கடைசி நாளில் இருக்கும். ஒருத்தர் யார் இந்த கடைசி வீடியோ 100 வரையுமே பார்த்து முடிக்கிறாங்களோ அவங்களால கண்டிப்பாக போஸ்டிங் வாங்க முடியும். அது நான் வந்து உறுதி கொடுப்பேன். ஓகேவா? சரி, இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தா இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்கள் மற்றும் தேசிய பூங்காக்கள். ஓகேவா? முக்கியமானது இந்த தேசிய பூங்காக்கள்லாம் முக்கியமான கொஸ்டின் வரும் அப்படின்றத எதிர்பார்த்து எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒரு ரிவிஷன் டக்குன்னு கொடுத்துடலாமா? ஆல்ரெடி நிறைய படிச்சிருப்பீங்க இதெல்லாம், இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு ரீகால் பண்ற மாதிரி இருக்கும். போயிடலாம். ஃபர்ஸ்ட் உயிர்கோள காப்பகம் இந்தியா. மொத்த உயிர்கோள காப்பகம் எவ்வளோ இருக்குன்னா 18 இருக்கும். அதில் யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்றது வந்து 9 இருக்கும். தமிழ்நாட்டில் ஒரு 3 அங்கீகாரம் பெற்றது. அது உள்ள பார்ப்போம். இந்தியாவில் உள்ள மொத்த வனவிலங்கு சரணாலயம் வந்து 442 இருக்கும்பா. சரி, இப்போ இந்த உயிர்கோள் காப்பகம் பயோடைவர்சிட்டி உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்வாங்க. உயிர்கோள காப்பகம் இந்த சைடு வந்து பார்த்தா மாநிலம் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீலகிரி. இது எந்தெந்த மாநிலம் கவர் பண்ணுதா? tamil nadu, கேரளா, கர்நாடகம். இது 2000த்துல தான் என்ன இருக்கும்னா இந்த நீலகிரி வந்து யுனெஸ்கோவுடைய அங்கீகாரம் பெற்றிருக்கும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்தோம்னா மன்னார் வளைகுடா. மன்னார் வளைகுடா எங்க இருக்கு? எந்த மாநிலம் தான்? நம்ம தமிழ்நாட்டிலே தான் இருக்கு. அதுவும் பார்த்தோன்னா 2001ல யுனெஸ்கோவுடைய மதிப்பு பெற்றிருக்கும். நெக்ஸ்ட் சுந்தரவன காடுகள், மேங்க்ரோவ்ஸ் அப்படின்னுவாங்க. சுந்தரவன காடுகள் எந்த மாநிலத்தில் இருந்தால் அந்த மேற்கு வங்காளம். சுந்தரவன காடுகள்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. வெஸ்ட் பெங்கால் தான் ரொம்ப ஃபேமஸான பகுதி. அப்போ மேற்கு வங்காளம்ன்றதை மறக்கக்கூடாது. ஓகேவா? பயோஸ்பியர் ரிசர்வாக இருக்கு. நெக்ஸ்ட் நந்தாதேவி பயோஸ்பியர் ரிசர்வ் எங்க இருக்குன்னா Uttarakhand. Nanda Devi biosphere reserve is located in Uttarakhand. அடுத்தது வந்து சிம்லிபால். சிம்பிளா இருக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிம்லிபால் சிம்பிளா இருந்தா எல்லாருமே நம்ம கிட்ட வருவாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுப்போம். சிம்லிபால் ஒடிசா, ஓடிவா சிம்லிபால் ஒடிசா. அடுத்தது வந்து பச்மாரி. இது எங்க இருக்குன்னா மத்திய பிரதேசம். பச்மாரி மத்திய பிரதேஷ் பஞ்ச் பண்றாங்க. எங்க? மத்தியிலேயே பஞ்ச் பண்றாங்க அப்படின்னு வச்சுப்போம். அப்ப பச்மாரி பயோஸ்பியர் ரிசர்வ் எங்க இருக்குன்னா மத்திய பிரதேசம். நெக்ஸ்ட் வந்து நோக்ரக். நோக்ரக் அப்படின்னு ஒன்றும் இல்லை, வெளியே போயிட்டு அப்படியே மேலே பாருங்க. மேலே பார்த்தா என்ன இருக்கும்? மேகாலயா, மேகம் இருக்கும். அப்போ வந்து மேலே நோக்குனா என்ன தெரியுது? மேகாலயா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். மேகம் தெரியுதால மேகாலயான்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நோக்ரக் மேகாலயா. அடுத்தது கிரேட்டர் நிக்கோபார் தீவு. நிக்கோபார்னாவே நம்ம சொல்ல தேவையில்ல, அந்தமான்றதை நம்ம போட்டு வந்துடலாம். ஓகேவா? அடுத்தது வேற என்ன இருக்குது இதுல? மனாஸ். மனாஸ் எங்க இருக்குப்பா அப்படின்னு பார்த்தா இந்த அஸ்ஸாம் அப்படின்ற மாநிலம் இருக்கு. மனாஸ் அப்ப எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா அஸ்ஸாம். திப்ரு அதுவும் பார்த்தோன்னா அஸ்ஸாம்ல தான் லொக்கேட்டா இருக்கும். திப்ரு பயோஸ்பியர் ரிசர்வ் எங்க இருக்குன்னா அஸ்ஸாம்.
நெக்ஸ்ட் திகாங் திபாங், இது எங்க இருக்குன்னா அருணாச்சல பிரதேசம். திஹாங் ஒன்றும் இல்லை, அப்படியே இது இங்கிலீஷ்ல எழுதி பாருங்களேன். திஹாங் அப்படின்னு இருக்கா? ஹேங் ஒரு மாதிரி நம்ம இப்போ ஹேங்காய் அப்படின்னு நின்றுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபோன் ஹேங்காய் நிற்குதுல, அது மாதிரி ஹேங்காய் அப்படின்னு நின்றுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு அருண் ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம். அருண் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா நல்லா ஃப்ரீயாக இருக்குமா, சில்லுன்னு இருக்குமா உடம்பு. அப்போ திகாங் திபாங் இப்படி ஞாபகம் வந்தால் என்ன ஞாபகம் வரணும்? அருணாச்சல பிரதேசம் அப்படின்றது ஞாபகம் வந்துடணும். அடுத்து வந்து கஞ்சங்கோடு, சிக்கிம். கஞ்சங்கோடு வந்து எங்கே இருக்கும்னா சிக்கிம், கஞ்சன்ஜங்கா அப்படின்னு பயோஸ்பியர் ரிசர்வ் அப்படி பேர். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனமாக இருந்தால் தான் அவன் இப்போ என்னன்னு சொல்லுவாங்க அவனை, கஞ்சன் அப்படின்வாங்க. சிக்கனமாக இருந்தால் கஞ்சன்வாங்க. அவள் சிக்கிம் அப்படின்னா கஞ்சங்கோடு நமக்கு ஞாபகம் வந்துருக்கும். ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அகஸ்திய மலை, கேரளா, tamil nadu. இதுவும் என்ன பண்ணியிருக்கோம், யுனெஸ்கோவுடைய அங்கீகாரம் பெற்றிருக்கும். அப்போ tamil nadu டில் அங்கீகாரம் பெற்ற ஒரு 3 நகரங்கள் மாநிலத்தை வந்து பார்த்தோம். ஓகேவா? அகஸ்திய மலை ஒன்று பார்த்தோம், மேலே நீலகிரி ஒன்று பார்த்தோம்ல, அது மாதிரி மூணுத்தையும் நம்ம கவர் பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட் உயிர்கோள காப்பகத்துல இந்த கிரேட் ரான் ஆஃப் கட்ச், இந்த பயோஸ்பியர் ரிசர்வ் ரான் ஆஃப் கட்ச் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா குஜராத். நம்ம படிச்சிருப்போம் மேப்ல இந்த ரான் ஆஃப் கட்ச் அமைப்பு அந்த வளையம் தெரியும்ல. அப்ப அந்த ரான் ஆஃப் கட்ச் எங்க இருக்குன்னா இந்த குஜராத் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து குளிர் பாலைவனம் இமாச்சல பிரதேசம், கோல்டஸ்ட் டெசர்ட் பயோஸ்பியர் ரிசர்வ் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த இமாச்சல் பிரதேசம் தான். அடுத்தது வந்து பார்த்தோம்னா பன்னா. பன்னா எங்க இருக்கு சார் அப்படின்னா மத்திய பிரதேசம். பன்னா பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் எங்க இருக்கு லொக்கேட் ஆயிருக்குன்னா மத்திய பிரதேசம்ன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. சேஷாச்சலம் குன்றுகள் நமக்கு தெரியும், ஆந்திர பிரதேசம். சேஷாச்சலம் அப்படின்னாவே நம்ம எங்க இருக்கும்னு தெரியும், ஆந்திர பிரதேசம் தான் சேஷாச்சலம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் உள்ள தேசிய பூங்காக்கள் ஒரு முக்கியமான ஒரு 5-6 பூங்காக்கள் இருக்கும். அது மட்டும் டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். கார்பெட் தேசிய பூங்கா எங்கப்பா இருக்கு? உத்தராகண்ட். கார்பெட் அப்படின்னா உத்தராகண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தோம்னா துத்வா தேசிய பூங்கா உத்தரப்பிரதேசம். துத்து உத்து அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப துத்வா உத்தரம், துத்வா உத்தரப்பிரதேச தேசிய பூங்கா உத்தரப்பிரதேசம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது கிர், நம்ம சொல்லவே தேவையில்ல, குஜராத்ல இருக்கு. கிர் நேஷனல் பார்க் வந்து எங்க இருக்கு? குஜராத். அடுத்தது வந்து கன்னா தேசிய பூங்கா, கன்ஹா தேசிய பூங்கா எங்க இருக்குன்னு பார்த்தா மத்திய பிரதேசம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா சுந்தர்பன்ஸ் தேசிய பூங்கா, அதே தான் சுந்தர்பன்ஸ் எங்க இருக்கும்? மேற்கு வங்காளம். ஓகேப்பா. எக்ஸாம்ஸ் தேவையான ஒரு முக்கியமான பாயிண்ட் இந்த பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் எடுத்துட்டு வருவோம். கண்டிப்பாக இது வந்து ஒரு கேள்வி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோடைய லொக்கேஷன்ஸை மறக்காம நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஓகே, நம்ம அகாடமி வந்து எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. விருப்பம் உள்ள மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.